Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மனநலம் பாதிக்கப்பட்ட மகனால் தாய் கொலை, தமிழர் பகுதியில் சோக சம்பவம். ஆளும் கட்சியின் இளம் நாடாளுமன்ற உறுப்பினர் திடீர் மரணம். முற்றத்தில் விளையாடிய 5 வயது சிறுமிக்கு நேர்ந்த கதி, வெளியான தகவல். படுகொலை பட்டியலை அம்பலப்படுத்திய இளைஞர். அமெரிக்காவில் எலான் மஸ்க் ட்ரம்புக்கு எதிராக வெடித்த போராட்டம். காசா மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல், பெண்கள் குழந்தைகள் உட்பட 24 பேர் பலி. பாகிஸ்தான் ராணுவம் நடாத்திய தாக்குதலில் 8 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை. வீட்டு வாடகை உயர்வு எதிர்ப்பு தெரிவித்த பேரணி, ஸ்பெயினில் போக்குவரத்து முடக்கம். கடுமையான மின்னல் தாக்கம் தொடர்பில் 15 மாவட்டங்களுக்கு அவசர எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்டு நாவலடி கேணி நகர் பகுதியில் மகன் தாக்கியதில் ஜாசகம் பெற்று வாழ்ந்த தாய் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. தனது தாயுடன் வாழ்ந்து வந்த மனநலம் பாதிக்கப்பட்டு 46 வயதுடைய மகன் தாக்கியதில் ஜாசகம் பெற்று வாழ்ந்து வந்து 65 வயது மதிக்கத்தக்க தாய் உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து குறித்த மகனை சந்தேகத்தில் கைது செய்து வாழைச்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கேகாலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கோசலனுவா ஜெயவீர காலமானார். திடீர் மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் தனது 38வது வயதில் இவ்வாறு துரதிருஷ்டவசமாக உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. கம்பகாவில் வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த 3 சிறுவர்கள் மீது கார் மோதியதில் 5 வயது சிறுமி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். நேற்று விபத்து சம்பவம் மாப்பாகே பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கம்பகா மாப்பாகோ காவல்துறை பிரிவுக்குட்பட்டு வெலிசரி ஜொகப் மாவத்தை பகுதியில் நேற்றைய தினம் வேறு வீதியினூடாக வந்த கார் ஒன்று வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த 3 சிறுவர்கள் மீது மோதியுள்ளது. சம்பவத்தில் 3 சிறுவர்களும் படுகாயமடைந்து ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் படுகாயமடைந்த சிறுமி ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். வெலிசரி ராகமை பகுதியைச் சேர்ந்து 5 வயதுடைய சிறுமி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அத்துடன் காயமடைந்த ஏனைய சிறுவர்கள் தொடர்ந்தும் ராகம வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த விபத்தினை ஏற்படுத்திய கார் சாரதியை கார் சம்பவ இடத்திலேயே கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த கொலையாளிகள் இன்னும் சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படவில்லை என உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த மதனராஜன், நெப்போலியன் சேதுபதி மற்றும் கருணாகரமூர்த்தி ஆகிய 4 பேரும் நீதிமன்றத்திற்கு சமூகம் அளித்தனர். மதனராஜன் மற்றும் நெப்போலியன் ஆகியோர் நாட்டை விட்டு தப்பியோடினர். நீதிபதி இளஞ்செழியன் இவர்களுக்கு மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை வழங்கியும் இவர்கள் பிடிபடவில்லை. அதன் பின்னர் 2018ஆம் ஆண்டு யாழ் நீதிமன்றம் தப்பியோடியவர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருமாறு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அதன் பின்னர் 3 ஜனாதிபதிகள் மாறியும் இன்னும் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த 2ஆம் திகதி இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் மீது கூடுதல் வரிகளை விதித்துள்ளார். அமெரிக்கா மீது மற்ற நாடுகள் அதிக வரிகளை விதிப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். இந்தியா மீது 26% வரி விதிக்கப்பட்டதாக அவர் அறிவித்தார். இதற்கு உலக நாடுகள் பலவும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. உலகெங்கிலும் பங்குச் சந்தையும் ட்ரம்ப் அறிவிப்பால் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. இந்த நிலையில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் கோடீஸ்வரர் எலான் மஸ்க் இருவருக்கும் எதிராக அமெரிக்கா முழுவதும் பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஹான்சாப் என்ற எதிர்ப்பு பேரணி அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டன. இந்த பேரணியில் அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டவர்களும் உள்ளூர் ஆதரவாளர்களும் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்காவில் இடம்பெற்ற மிகப்பெரிய போராட்டங்களில் இதுவும் ஒன்று. இது அமெரிக்கர்களிடையே அதிகரித்து வரும் விரக்தியை குறிக்கிறது என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவுக்கு எதிரான முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த 18ஆம் தேதி காசாவில் இஸ்ரேல் நடாத்திய வான்வெளி தாக்குதலில் 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் காசாவில் உள்ள கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடாத்தியது. இந்த தாக்குதலில் 24 பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் 5 பேர் குழந்தைகள் என்றும் 12 பெண்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தவுள்ள நிலையில் இந்த தாக்குதல் நடந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் ஹைபர் பக்துங்கா மாகாணத்தில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் இருப்பதாக ராணுவ வீரர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பெயரில் ராணுவ வீரர்கள் அங்கு விரைந்து சென்று தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். வடக்கு வசிரிஸ்தான் பகுதியில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் ராணுவ வீரர்களை நோக்கி துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டனர். அதனைத் தொடர்ந்து ராணுவ வீரர்கள் பதில் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் துப்பாக்கிச் சண்டையில் 8 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் 4 பயங்கரவாதிகள் காயமடைந்தனர். விசாரணைகளில் துப்பாக்கிச் சண்டையில் பலியான பயங்கரவாதிகள் தெஹ்ரிக் தலிபான் பாகிஸ்தான் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது.
ஸ்பெயின் தலைநகரம் மாட்ரிட் மக்கள் அடர்த்தி மிகுந்த நகரங்களில் ஒன்று. வேலைவாய்ப்பு, கல்வி உள்ளிட்ட பல தேவைகளுக்காக வெளிநாடுகளிலிருந்து ஏராளமானோர் அங்கு குடியேறுகின்றனர். ஆனால் அந்த அளவுக்கு அங்கு வீடுகளின் எண்ணிக்கை இல்லை. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீட்டின் வாடகையை உயர்த்தி வருகின்றனர். இதனால் வருமானத்தில் பாதி வாடகைக்கே செலவிட வேண்டியுள்ளது என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பாக அரசாங்கம் தரப்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை அடுத்து வீட்டு வாடகை உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்குள்ள பல்வேறு தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் குதித்துள்ளன. இந்த நிலையில் தலைநகர் மாட்ரிட்டில் நடைபெற்ற போராட்டத்தில் 15,000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பேரணியாக சென்றனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து முடங்கியமை குறிப்பிடத்தக்கது. கடுமையான மின்னல் தாக்கம் தொடர்பில் 15 மாவட்டங்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சப்ரகமுவு, மத்திய, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்கள், முல்லைத்தீவு, வவுனியா, குருநாகல் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இந்த வானிலை எச்சரிக்கை இன்று இரவு 11 மணி வரை அமலில் இருக்கும். எனவே மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.